அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்த முதலமைச்சருக்கு மயிலாடுதுறை பள்ளி மாணவர்கள் குறும்படம் மூலம் நன்றி தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அண்மையில் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த திட்டத்தால் ஏற்படும் நன்மைகள் குறித்து மயிலாடுதுறையில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ குரு ஞானசம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில் பயிலும் மாணவர்கள் குறும்படம் மூலமாக திட்டத்தின் நன்மை குறித்து விளக்கியுள்ளனர். இந்த குறும்படத்தில் பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தத்ரூபமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.